இவர் தான் வருவாருன்னு நினைச்சேன், இவரே வந்துட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட் நடந்திருக்கு. அது என்ன மொமெண்ட்ன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. எஸ், இந்தியாவோட ஹெட் கோச்சாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட். அவரோட பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 50 ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்லேயே முடிஞ்சுது. இருந்தாலும் ரோஹித் சர்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா T20 world cup வரைக்கும் கண்டினியூ பண்ணார். ஸோ அவரோட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கப்பை வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு ட்ரிபியூட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதுதான் ஒரு நல்ல ஒரு ஃபேர்வெல் ஃபார் ராகுல் டிராவிட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹெட் கோச்சாக யார் வருவா அப்படின்ற மாதிரி டிபேட் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீருக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இல்லை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வந்து பார்த்தீங்கன்னா WV Raman வந்து பார்த்தீங்கன்னா அவரும் அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டு பேரில் யாருக்காச்சும் தான் கிடைக்கும் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் கௌதம் கம்பீரே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸை விட்டு பறக்க விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா 2007 வேர்ல்ட் கப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20 world cup India ஜெயிக்கும் போது அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் ஃபைனல்ஸில் ஒரு முக்கியமான ஒரு நாக்காடுவார். அதே மாதிரி 2011 வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் ஒரு முக்கியமான நாக்காடுவார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிரிக்க மாட்டாருங்க, கோவக்காரங்க, எங்கள் Coach ரொம்ப கோவக்காரங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் சொன்னாலும் அதுதாங்க தேவைன்னு மீதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அங்கே சிரிக்கிறதுக்கு நான் என்டர்டைன்மெண்ட் ஷோ நடத்தலை, அவங்க மக்கள் வர்றது எங்களை பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினோட ஒரு யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கப்பு வாங்குறது தான் என்னோட மோட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருப்பார். கோச் ஆகிறதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக அதுக்காக தான் போராடவும் செய்வார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் KKRல வந்து பார்த்தீங்கன்னா IPLல கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா கப்பா வாங்கி கொடுத்ததெல்லாம் வந்து வரலாறு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஃபேஸ் பண்ண போகும் சேலஞ்சுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T20 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக எனக்கு தெரிஞ்ச ஹார்திக் பாண்டியா தான் இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் மேட்சஸ்லாம் இருப்பார். ஸோ அது ஒரு இளம் டீமாக ஹேண்டில் பண்ணணும். ப்ளஸ் வந்து டெஸ்ட்டு 50 ஓவர்ஸ் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டனாக இருப்பார். அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டீமை வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணணும். இந்த ரெண்டு டீமே ஹேண்டில் பண்ணி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 வருஷங்கள் கோச்சாக இருக்காருன்னா என்னென்ன பெரிய பெரிய பிக் டோர்னமெண்ட் வந்து 2025 சாம்பியன் ட்ரோஃபி வருது. அதே ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து பார்த்தீங்கன்னா T20 world cup, அதுக்கப்புறம் 2027 50 overs world cup. So இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து தான் நான் போவேன்னு மாதிரி சபதம் கட்டியிருக்காரு. ஸோ வாங்குவாரா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.